அம்மால சப்ப,
ஏய், யார சப்பன்ற?
அம்மால வாடி சப்ப.
ஆமா ஆமா, அதுக்கு வேற ஆளாச்சும் யாருன்னா பாரு.
இந்த அனந்த கானகத்திலே நம்மளால நல்லா காட்டேரி கோயிலுக்கு பொங்கல் வைக்கிற மாதிரி அடடா, அழகா இது, அழகா இது. அம்மால பார்க்க சொல்லி உங்க அம்மா பொண்ணும் போல இருக்குது.
ஏய், என்னத்த
ஜட்டிய
ஜட்டி போட கூட இடம் இருக்காது பாத்துக்க.
அறுத்துடுவீங்களாப்பா?
ஆமா.
காலை அதிகாலை வனத்தில் சீரோ போட்டு செல்வது, கொள்ளை அடிப்பது, கொள்ளை புரிவது இதே வழக்கமாக கொண்டு வருகின்றேன். எனக்கு துணையாக வரக்கூடிய அந்த புறையக வருவான்.
என்ன அடிக்கிறோம் உங்க அம்மா சிறுகுடா. என் பருப்ப
பிரபுவே, பிரபுவே,
அம்மால சூத்த கேட்கிறாண்டி அம்மா. ஏ மாமா பையா,
மாமா பையா,
ஏ மாமா பையா, மாமா பையா, மாமா பையா, வாடா மாமா.
மாமா பையா.
உங்க அம்மாவை பார்த்தால பயம்.
அம்மாவை பார்த்தாலும் பயம், உக்காரத பார்த்தாலும் பயம், வாயால பார்த்தா
எப்ப கிடைக்கும் அந்த பழம்?
தெரு தெருவா அலைகிறண்டா, மயில தெரு தெருவா அலைகிறண்டா, செருப்பாக தேய்கிறண்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா
நெஞ்சம் தாங்குமா?
ஏய் போடா. என்னடா வெட்கப்படுற? என்ன வெட்கப்படுற? கூப்பிடுறா, எப்ப கூப்பிடுறா? எங்க? ஏய் எங்கடா கூப்பிடுற? கூப்பிடா. எங்கடா டேய் சொல்லி தரடா. என்னடா இது? ஏய் என்னாச்சு?
இது தெரியல, சரியான பூனை காய்ச்சலே.
தெரியலடா. ஏய் தெரியல சொல்றா.
ஐயா, ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ரெண்டு கோட்டரத்தை வாங்க சொன்னி, ஆட ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ரெண்டு கோட்டரத்தை வாங்க சொன்னி, மாமான்னு நான் நினைச்சேன்.
சொல்லு. வாங்க. ஏய் மாமானு நீ நினைச்ச.
வாயில போட்டு பாரு.
ஏய்
மாமான்னு நீ நினைச்ச மதியத்துல மாமா பையா, ஆட லக்காடி பையா, ஆட பேமானி பையா, ஆட முண்டத்தண்ட பையா, முறைக்காதடா ஓத்தா செவிடா.
ஆமா பையா,
என்னடா திரும்புது?
வயிற்று சோறு துண்டுறியா பீ துண்டுறியாடா?
ஏய், இவ்வளவு வலிக்கிற வலிக்க முடியுதா? வலிக்க முடியுதா? இப்ப பாரு,
அம்மாட வலிக்குதியே.
வலிக்கிற வலிக்க.
ஐயோ
ஏய், என்னடா இப்ப தெரியுதா? ஏய், மூச்ச விடாத.
ஐயோ, ஆத்துக்கச்சுடாப்பா.
ஏய்
ஐயோ, என் கல்யாண சாமா போச்சு.
டேய் டேய் டேய், என்னடா மூணுக்கு மூணு
கொலகார பாவி, 300 அறுத்து வாயில போட்டு அம்மாட வெளியே வந்துச்சு.
என்னங்க
இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது.
என்ன சொல்ற?
வம்பு வச்சுக்கிறடா பாவி.
ஏய், என்னடா சொல்ற? என்ன சொல்ற?
என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியார் கேட்பாரு.
விடுவா. அவன் எப்படிப்பட்டவனா இருப்பாளே?
டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
என்னத்த மம்முன்னா?
பிபிட்டி பிபிட்டி பிஸ்கெட்.
ஏய்,
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டந்து 3 பட்டை வெள்ளி அண்ணா கயிறு,
மாமியாரு சீதனமா 3 பொட்டியா?
3 பட்டடா பொட்ட, 3 பட்டை வெள்ளி அண்ணா கயிறு அறுத்துக்கும் தொங்குது.
ஏய், 3 பட்டை அண்டா கயிறு. அதான் வேலை எனக்கு.
பாக்குறியா?
ஏய், என்னடா சொல்ற? ஏய் போடா. என்ன என்ன சொல்றீங்க?
ரொம்ப அடிக்காதடா, முட்டை ஒஞ்சிரும்.
ஏண்டா என்ன முட்டா?
பாம்பு முட்டை அழவ வச்சுக்கிறேன்.
என்ன பாம்பு?
ஆனா கொண்டா
ஐயோ,
முட்டை மேலேயே பாம்பு படுத்துங்குது.
பட்டுக்குது.
நீ அடிக்கணும் இந்த ஈரத்துக்கு என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும்.
ஆமாடா, கக்கணும்.
அதை பார்த்துக்கிற செவடியா பையன்
ஏய், வணங்க.
செவடியா
ஏய் புறா, ஏய், பல நாட்டிலே பிறந்து
சொல்றாங்க உக்கா பரா. சைலண்ட் சைலண்ட்
ஏய், பல நாட்டிலே பிறந்து வாழ வழி கிடையாது.
ஐயா,
படித்தேன், பட்டங்கள் பெற்றேன்.
அமைதி சைலண்ட்.
படிப்பிற்காற்ற வேலை கிடைக்கவில்லை. ஓடி வந்தேன் தென்னகம். தென்னகத்திலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதில் ஈடுபட்டு விட்டேன்.
வழிப்பறி கொள்ளை, படித்தவனுக்கு பதவி கிடைக்கவில்லை.
ஆமாண்டா, கிடைக்கவில்லை.
ஒரு ஜான் வயிற்றுக்காக கொள்ளை அடிப்பதோ கொலை செய்வதா கண்ட பெண்களை.
ஏ, கொலை புரிவது, ஆமாண்டா, கற்பனை சூறையாடுவது.
பசங்களுக்கு வசனம் வர்றனா என் காரியத்தான் பாக்குறான்.
ஏய், அப்படி இன்றோ நேரம் கலந்து விட்டது.
ஆமாங்க.
அதோ பார்த்தாயா, அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
ஏதா அம்மனமா தெரிதா?
அதோ பாருடா. ஏய், அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
எதை தெரிதா அம்மனமா?
ஏய், அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
அம்மன் ஆலயம் தெரிகிறது.
அங்கே செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
விளைவுகளை களவாட.
பேசிக்கூட வாட்டா
இரு கண்ணுல தெரியாத இந்த அண்ணனோடு கஷ்டப்படுகின்றாயே அம்மா. இரு கண்ணுல தெரியாமல் நான் எங்கு செல்வோம், எங்கு சென்று வாழ்வோம் தங்கா?
அண்ணா
நம் மீது இரக்கம் காட்ட இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. என்னால் பசு பொறிக்க முடியவில்லையே.
அண்ணா
நம்மை கண்டுபிடி சாதம் தரும் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது தங்கா.
அண்ணா அண்ணா, கண்ணு ரெண்டோ இல்லை அண்ணா, தங்கை மனோ வாடுதண்ணா, காணாத காட்சியெல்லாம் காணவில்லை அண்ணா, காணவில்லை அண்ணா.
தங்காச்சி
அண்ணா அண்ணா அண்ணா
தங்கச்சி அம்மா, எத்தனை வீதிகள் சுத்தியும் நம்மை கண்டுபிடி சாதம் தருவ இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
அண்ணா அண்ணா,
வீதி வீதியாக சுற்றி வருகின்றோமே அம்மா.
உண்மைதான் அண்ணா.
வாழ வேண்டிய வயது இரு கண்டு தெரியாது இந்த அண்ணனோடு கஷ்டப்படுகின்றாயே அம்மா.
அண்ணா
இந்த கானகத்தின் வழியாக வந்தது அண்ணனுக்கு பசிக்குதும்மா, தாகம் அதிகமாகி விட்டதம்மா.
வந்தது அண்ணா, தாகமாகி விட்டதா
எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி வேண்டும்மா.
அண்ணா? ரொம்ப தாகமா இருக்குதா அண்ணா? அதனால உன் தாகத்தை தீர்க்கணும் அண்ணா. இதோ பார்த்தாயா, ஒரு அம்மன் ஆலயம் இருக்கின்றது.
அம்மா நாளையம்மா
அந்த அம்மன் ஆலயத்திலே நீ சற்று நேரம் அமர்ந்திருந்தா அருகில ஏதாகிலும் குளக்கரை இருந்தா தண்ணீர் கொண்டு வரேன்னா.
சீக்கிரம் வந்துருமா, சீக்கிரம் வந்துருமா.
சரிண்ணா. அண்ணா.
ஏய் புறா, நாம் இப்போது எங்கே வந்திருக்கின்றோம்?
கூத்தாட வந்து வரும்.
கொள்ளையடிக்க வந்திருக்கின்றோம்.
இங்க போற நல்லா சனகுழம்பு சொல்றாங்க.
ஏய்,
போ.
என்னடா
எந்த அனந்த காலத்தில அழகான ஒரு அம்மன் ஆலயம்.
காலகத்திலே அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய
தங்க நகைகளை களவாட வேண்டும்.
பேசிக் கொண்டிருந்தார்.
நேர போக தெரியாது.
புறப்பட
ஓடிவா. ஏய் புறா, கொள்ளையடிக்கலாம் என்று அம்மன் ஆலயம் சென்றார். அதோ பார்த்தாயா, யாரோ தன்னை தலைமையில் ஒரு பெண் செல்கின்றார்.
எதா
அதோ பர்றா, ஏய் அதோ பர்றா.
எதா மச்சான்? ஏ சனின, யாரோ இன்ட்ரோல் வந்து போறாங்க, அவங்கள கூப்பிட்டுக்கிற
அவருக்கு முன்பாக பார், தன்னை தலைமையில் ஒரு பெண் செல்கின்றார். அவர் யாருன்னு பார்க்க வேண்டும். புறப்பட்டு போகலாம்.
மச்சான்.
என்னடா என்னடா?
இங்க வாடா. அவ பின்னாடி அழகே இப்படி அழகாக்குதுன்னா
முன்னாடி எப்படி இருக்கு?
அதுவும் அப்படிதான் இருக்கும். பேசிக்கொண்டுதான் நேரம் போக தெரியாது.
குளிக்க.
அவர் வரவேற்க வேண்டும்.
அண்ணனோ தாகத்தோடு இருக்கின்றார். அம்மன் ஆலயத்திலே அமர வைத்து விட்டு வந்திருக்கிறேன். அம்மனுக்கு தாகம் தீர்க்க தண்ணீர் கொண்டு வந்து விட்டேன். ஆதலால் தாகத்தோடு இருக்கக்கூடிய அண்ணனை சென்று பார்க்க வேண்டும்.
ஓடியா ஓடியா ஓடியா. அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கின மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட வாடி, எனக்கு நீ தான் ஜோடி, நீ வேணா போடி. சிலுக்கு சுமீரவ செலுத்துக்கிற.
எனக்கு தாவ, எனக்கு தாவ. தொட்டு பேசாத, தூரமா நின்னு பேசுறா.
செருப்பாடி
ஏய்
மாடிக்கு நக்கு அதான் போட உள்ள
ஏய் ஏய் விடாத. ஏய் என்னால தாங்க முடியல.
தாங்க உம்மால கட்டை மேல வச்சு தேய்ச்சி என்ன நினைப்பா நம்படாவா?
ஆமாண்டா.
ஏன் ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா?
உம்மால ஊ சொல்றியா?
ஏய் போடா. போடா. ஏய், அந்த பெண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின? ஏய், என்ன பாட்டு பாடின?
டென்ஷன் பத்தாதடா பாடு.
அவங்கள பார்த்து என்ன பாட்டு பாடின
ஊ சொல்றியா பாப்பா?
சொல்லு.
ஊ
என்ன பாட்டு பாடின?
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாப்பா?
நீ அவ ஊ சொல்லிட்டா என்ன பண்ணுவா?
உள்ள இட்டு போய் ஒண்ணுக்கு போய் பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு கோடு.
ஓடு
என்ன நினைப்பா என்ன?
அவள.
ஓ மயிருக்கோ
ஏய், அவள் யார்? எந்த நாடு?
கேட்கறேன்டா பாடு. இனிமேத்தான் ஆளு கடைக்கெல்லாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சுக்கோம்.
ஆமா, ஏய், இந்த வழி மடக்குது. நீங்க இருவரும் யாரு? நீ யாரு? அவன் யாருடா? யாருடா?
அம்மால சப்ப,
ஏய், யார தப்பன்ற?
அம்மால வாடி சப்ப.
ஆமா ஆமா, அதுக்கு வேற ஆளாச்சும் யாருன்னா பாரு.
இந்த அனந்த கானகத்திலே நம்மளால நல்லா காட்டேரி கோயிலுக்கு பொங்கல் வைக்கிற மாதிரி. அடடா, அழகா இது, அழகா இது. அம்மால பார்க்க சொல்லி உங்க அம்மா பொண்ணும் போல இருக்குது.
ஏய், என்னத்த
ஜட்டிய
ஜட்டி போட கூட இடம் இருக்காது பாத்துக்க.
அடிச்சுடுவீங்களாப்பா?
ஆமா.